எத்தனை
27,000.
ஓ, 27,000. அப்படி பெரிய கேப்ல போயிருக்கேன். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தலைவரை சுத்தமா மறந்துட்டோம். அது சுத்தமா மறந்துட்டோம். தலைவரை சுத்தமா மறந்துட்டோம். tamil தேசியத்தை யாழ்ப்பாணத்தாக்கள் சுத்தமா மறந்துட்டோம். இயக்கம் பேர் 44,000 போய் துண்டு துண்டா வெடிச்சாங்க தானே, சுத்தமா மறந்துட்டோம். அதான் எனக்கு கவலை. ஆனா எனக்கு சந்தோஷம். நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தெரியும் தானே உங்களுக்கு. ஸ்ரீதரன் வந்ததுல எனக்கு சரியான சந்தோஷம். அவர் தான் வருவேன் எதிர்பார்க்கிறேன். கிளிநொச்சி அவர் தானே. ரெண்டாவது நான் கெஸ் பண்றேன் சுமந்திரன் ஐயா வருவேன். அவை இனியாவது திருந்தி tamil தேசியத்தை காப்பாத்தினா தான் உண்டு. இல்லாட்டி நான் மட்டும்தான் அங்கே இருந்து ஏதாவது காய்ச்சி கொண்டிருப்பேன். கணக்கே எடுக்க மாட்டாங்க. இருந்தால் என்பிபி காரர் மாதிரி ஒரு 85 85 வாக்கோட ஒன்று மட்டும் தமிழ என்னோட யாழ்ப்பாணத்தில் சொல்றேன். நான் நல்ல வடிவா சிங்களம் கதைப்பேன். நீங்களும் தயவு செய்து சிங்களம் எல்லாத்தையும் படிச்சு கொண்டீங்கன்னா நல்லா பிள்ளைகளுக்கும் சிங்களத்தை படிப்பிக்கீங்க.
சார், எப்போ சார் உங்களோட சீட்டு டிசைட் ஆகும்?
இல்லை இல்லை, அதுக்கு 100க்கு 99% என்ன ஃபைனலைஸ் ஆகல.
டிசைட் தான்
பட் எண்ணி நான் எண்ணி கணக்கு பார்த்தனாங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்?
அதுபடி ஓ விருப்பு வாக்கு பிரச்சனை வேற எதுவும் இல்லை.
விருப்பம் கண்டுபிடிக்கிறோம்.
பார்ப்போம். சரி, வேற எங்க கேட்க போறீங்களா?
30 வருஷமா 30 வருஷமா என்ன கட்சியில இல்ல விமலநாதர் வந்து என்ன
இப்போ நீங்கள்
இல்லை, எனக்கு அது வெற்றி இல்லைடா. எந்த கட்சி எப்படி நான் மூன்று பேருக்கு நின்று நாங்கள், மூன்று பேருக்கு நின்று நாங்கள் சொல்ல அந்த லைவ் அடிச்சு நான் கூட அந்த ஒருத்தர் மயூரம் வந்து லைவ் அடிச்சேன்.
மூன்று சீட்டு எதிர்பார்த்தேன். மூன்று எதிர்பார்த்தேன்.
பெரிய அது அடுத்த புள்ளியா மச்சான், அது ஒரு டவுட்டும் இல்லை. மயூரம் வந்து லைவ் அடிச்சது. அதுக்கு அப்புறம் ரெண்டாவது இவன்ட பர்சனல் எடுத்து அதை tamil கட்சியிலே தமிழுக்கு அடிச்சு, சரி இவன்ட பர்சனல் இழுத்து வச்சு தமிழுக்கு அடிச்சு கடைசியா எங்களை குத்தி நாங்க ரக்கி விட என்பிபி எங்க போய் நிக்குது.
அதுதான் பிரச்சனை சார். அதுதான் அதுதான்.
இப்ப அவன் உள்ள நின்றாடுறான். போன நான் போய் நான் அசிஸ்டன்ட் எலெக்ஷன் கமிஷன்ட்டு எந்த போனை மூன்று தரம் திருப்பி திருப்பி அனுப்பினீங்க, அங்க பேக் எல்லாம் திருப்பி அனுப்பினீங்க ஞாபகம் இருக்காதா? அங்க என்ன போன் நிக்குதுன்னு சொல்லி நான் போனை காண முன்னுக்கு மேசையில வச்சுட்டு போன் பில் பண்றாரு, போனை காணலையா? எப்படி இருக்கு? அப்ப இப்பவே உங்களுக்கு விளங்கணும். யாழ்ப்பாணம் சுத்தமா நான் நினைக்கிறேன் என்ன ஒரு 10 வருஷத்துல தனி අපිටම ඕන වෙනවා තනිකර සිංහලෙන් කතා කරන්න. මට හොඳට කතා කරන්න පුළුවන්.
நீங்க இருக்கிற அழைப்பில்
මට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන්. අපේ මිනිස්සුත් මං හිතන්නේ සිංහල ඉගෙන ගත්තොත් හොඳයි කියලා මට හිතෙනවා.
நீங்க இடைக்கிடை சந்திச்சீங்கன்னா சொல்லித்தாங்க.
ඔව්.
இல்ல இல்ல, இது விளையாட்டா கதைக்க வேண்டிய விஷயம் இல்லை இது.
இல்ல அப்போ விளையாடி இல்ல. நான் எப்பயோ சொன்னேன், நான் முதலே சொன்னேன், நான் மட்டும் தான் என்பிபிக்கு சுட்டாள். சரிதானே? எல்லாரும் எனக்கு அடிச்சது. எல்லாரும் என் இவள்ட பர்சனல் என்கொயரி, எந்த பர்சனல் என்கொயரி, நான் கதைக்கிற வசனங்களையும் பிள்ளையா விட்டு தமிழரே, அதான் சொன்னேன், தமிழர் தான் தமிழருக்கு கொல்லி வைக்கிறேன். கொல்லி வச்சுட்டோம், tamil தேசியத்தை கொல்லி வச்சுட்டோம். இனி மாவீர தினம் எல்லாம் யாழ்ப்பாணத்தை கொண்டாதீங்க ப்ளீஸ். அவன் கிளிநொச்சியில கொண்டாடிட்டு நிம்மதியா இருக்கு. யாழ்ப்பாணத்தை தயவு செய்து மாவீர தினம் கொண்டாடிங்க, கொண்டாட வேண்டாம், ஒன்றுமே கொண்டாட வேண்டாம். அவங்க கிளிநொச்சியில கொண்டாடிங்க. அவ்வளவு சரியான கவலையோட தான் சொல்றேன்டாப்பா. என்பிபிக்கு அள்ளி அள்ளி போட்டு வச்சிருக்காங்க 8,000 10,000 வந்து. tamil கட்சியில் முழுக்க 2,000 1000 வந்து கிடக்கு. அது எந்த tamil கட்சியா இருந்தா 2,000 1000 800 300 ரெண்டு இருக்கு. அப்படி ஒரு நாளுக்கு போயிருக்கூடாது. இனவாதம் கதைக்கல, ஆனா எங்களோட தேசிய மன்றம் மறக்கக்கூடாது. நீங்கள் இருக்கிறதுக்குள்ள ஒரு நல்ல tamil கட்சியை பார்த்து போட்டுக்கோங்க. அதான் எந்த பாலிசி. என்ன படிக்கலையேண்டா, ஸ்ரீதரனை பிடிக்கலையேண்டா, சுமந்திரனை பிடிக்கலையேண்டா, வேற ஒரு ஆளை பிடிச்சி போட்டுக்கோங்க. நீங்கள் யாராவது தமிழனை பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் மைத்திரியோ அல்லது இப்போ கோத்தாவோ நாங்கள் சுவருக்கு பெயிண்ட் அடிச்சு யாருமோ ஒன்றுமே செய்ததில்லை. இன்னொரு 3 வருஷம் கழிச்சு இந்த வீடியோ நீங்கள் திருப்பி எடுத்து பாருங்க. நான் மடியும் சிங்களம் கேட்பேன். உங்களுக்கு tamil மக்களுக்கு, யாழ்ப்பாணத்து மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எக்ஸ்ட்ரா சிங்கள பாடத்தையும் படிச்சீங்கன்னா நல்லா. வேற கேட்க போறீங்க இல்ல?
நடக்கும். 100% அது நடக்கும் எல்லாரும்
அதிகளவாக என்பிபிக்கு ஓட்டு போட வந்து இளைஞர்கள் சொல்லி நம்ம அந்த இளைஞர் காரணம் வந்து தேசியத்தை படுவாங்க அடுத்த முறை தலைமுறை கடத்தே இல்லையா?
ஓ இல்லையடா, 2002ல பிறந்தது 8 வயசுல தலைவரை பற்றி என்னன்னு தெரியும். இங்க அவள் 92 பிறந்தவள், அவளுக்கே வடிவா தெரியாது.
கடத்தாதான் காரணம்னு சொல்லிட்டு அதுக்கு
ஓ, அதுதானே ப்ரொவிஷன். இப்ப எங்களை அரசியலை அழிச்சிட்டாங்க. இளம்படியல் முழுக்க குடுவும் கஞ்சாவும் அதெல்லாம் முழுக்க போயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த கேஸ்ல இருந்து வழியால வரணும், இந்த கேஸ்ல இருந்து வழியால வரணும், குடு கஞ்சாவை அழிக்கணும். அப்ப அவன் நினைச்சாங்க இவர் அன்ற வந்தா குடு கஞ்சா அழி வந்து. எனக்கெல்லாம் அந்த நம்பிக்கை எல்லாம் இல்லை இப்ப. அவ அங்க ரெண்டு போலீசார் ஆடுற ஆட்டமும் போலீசார தொனியும் அவ கதைக்கிற விதமும் நான் நினைக்கிறேன் இன்னொரு 10 வருஷத்துக்கு பிறகு.
சரி, இதை பற்றி கேட்க, நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, என்னது?
ஓ, அதே மாதிரி தான் tamil ஆமியை எடுத்து விட்டுருப்பீங்க.
ஓகே
இதை கொண்டு இந்த இதை பாச காட்டினான்.
ஓகே.
அது எங்கிட்ட படிச்சா நாங்கள் யாழ்ப்பாணத்தை கணக்கு படிச்சாக்கள் தானே. பாச காட்டினான். இவள்ட பாசையும் பார்த்துட்டு அதுல பின்னுக்கு எழுதியிருக்கு ஐடென்டி கார்டு 92. இதுல இந்திய பார்த்துட்டு ராமநாதன் இங்கிலீஷ் வாசிக்க தெரியாதானே அப்போ. அப்ப இந்திய பார்த்துட்டு 86 பார்த்துட்டு நம்பர் பிள்ளை என்றான். இது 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 92 எழுதி கிடக்குது, 88 நம்பர் பிள்ளை, 86 நம்பர் பிள்ளை. நான் சொன்னேன், இது வந்து அவார்டுடா, இது எங்கடா என்னடா நம்பர் பிள்ளை ஆகும்ன்ற டே என்று திருப்பி காய் கோடிக்கிட்டான் போடாண்டு. அதே யாழ்ப்பாணத்துல இருந்து இதே தலைவர் என்று சொன்னமோ ஏதோ தேசியம் என்று சொன்னமோ அதே வளர்த்த இடத்துல இருந்து வந்த யாழ்ப்பாணத்தை ஆமி, உங்களுக்கு tamil விளங்குதாமி, யாழ்ப்பாணத்தை ஆமி. இப்ப நான் எப்படியோ தெரியும் நான் கூப்பிடுறேன் உங்களுக்கு எம்பியா கூப்பிடுறேன். இப்பவே அவன் ஒரு பிசி கான்ஸ்டபிளும் இல்லை, அதே கீழாள் என்னே போடான்றான்டா. அப்ப என்ன சரியா இப்ப மென கவலையில சொல்றேன். நான் நினைக்கிறேன் இந்த தேசிய புலம்பெயர்ல இருக்கிறார்களும் வடிவா யோசிக்கணும் இதை பற்றி. நான் நினைக்கிறேன் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் தான் மேக்சிமமா. அதே போல நாங்கள் சுத்த சிங்களம் கதைப்போம். அது 100% ஒரு டவுட் இல்லை எனக்கு. சிங்களத்தை படிச்சு வச்சிருக்கிற போல இல்லை, நாங்கள் எங்களுக்கு நாங்கள் மறக்கக்கூடாது. சுத்த சிங்களம் கதைப்போம் நினைக்கிறோம். இப்பவே இப்படி போலீஸ்காரன் அப்படி ரெண்டா நான் நினைக்கல. அது அண்ணன் நாங்கள் கேந்திர மாதிரி இப்படி கையில் எடுக்கல தூக்கி எல்லாம் போய் இல்லை அப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் எந்த வாரில் சுதந்திரமா இருக்கும் பாப்போம் என்ன நடக்குது. ஆனால் நீங்கள் இப்பவும் அந்த வாரம் அந்த இவர் இருக்கிற தானே யார் வீட்டுல இருந்து 2 பேர் இல்லை, அந்த வீட்டுல இருந்து 2 என்னோட ஒன்றா சேர்ந்து நிற்க மாட்டேன். நான் ஒரு ஜூனியர் படியன், அரசியல் ஒன்றும் தெரியாது என்று ஏற்றுக்கொண்டு என்னையும் கூட்டிக் கொண்டு போவினமா இருந்தால் ஒரு குரலா இருக்கும். ஆனா அங்கேயும் போய் இப்ப திருப்பியும் இந்த பார் சட்டி திருப்பி பார் வேலை செய்யத்தான் செய்யும். சுதந்திரம் சுத்தமாக தான் செய்யத்தான் செய்வான். அது போல பழகிட்டு அவங்களுக்கு அவன் செய்தான் சரியான கவலையா இருக்கு. இப்ப தனியே நிக்க போறோம்டா, வேற ஒருத்தருமே இல்லை. பார்லிமெண்ட்ல தனியே இருந்து கத்த போறோம், வேற ஒருத்தருமே இல்லை.
ரவராஜ் மாதிரி, ரவராஜ் ஐயா மாதிரி.
ஓ, தனியே இருந்து கத்த போறோம், ஒருத்தருமே இல்லையே.
லைவ் ஓடிங்களா?
130 மூன்றாவது நினைக்கிறேன்.
இப்போ 27 155
உங்களுக்கு 130
எங்களுக்கு மூன்றாவது இந்தியா பாப்போம் என்ன நடக்கும்.
சிங்களமயமாக்கினா அவங்களோட எதிர்ப்புகள் எப்படி இருக்கும்?
என்ன சொல்றீங்க?
எல்லாரும் சிங்கள படிக்கணும் யாழ்ப்பாணத்தாக்களே ஓட் போட்டா பிறகு நான் மட்டும் போய் என்னடா, நான் மட்டும் டவர்ல அடி கத்த நிற்கிறதாடா, நானும் பேச வாய மூடி கொண்டு தான் இருக்கணும். இவ்வளவு நாளும் ஒரு ஏதோ கொஞ்சம் சனம் எனக்கு எதாவது ஓட் போட்டது, நான் அதுக்காண்டி யோசிக்கிறேன் என்ன செய்யறது தெரியாம. ஆனா jaffna ஆக்கள் எங்கட யாழ்ப்பாணத்தாக்கள் முழுக்க முழுக்க என்பிபிக்கு போட்டிருக்கணும். நாங்கள் படிச்சாக்கள், நாங்கள் தான் புத்திஜீவி எல்லாம் சொல்லிக் கொள்றோம். பாப்போம், இனி இதுக்கு மேல போய் சொல்ல தெரியல எனக்கு. சரியான கவலை, சரியான எல்லாரும் நினைச்சு பேரும் எம்பி போஸ்ட் கிடைச்சதானே சரியா சந்தோஷமா வேற விசில் அடிச்சுட்டு வேற வந்து.
சார் ப்ளீஸ் கைதுரமா சார் கிடைக்கலையோ?
ஆ
கைதுரமா இல்லையோ?
யாருக்கு கிடைச்ச?
சொல்லிக்கொண்டு போறாங்க சைக்கிள்காரன் சொல்லிக்கொண்டு போறாங்க.
இல்ல, அது இல்ல, அது என்ன ஃபுல்லா வரையல, என்ன ஃபுல்லா வரையல.
இல்ல, நீங்க சொல்லுவாங்க.
யாருக்கு கிடைச்ச?
ஆ
யாருக்கு கிடைச்ச?
சைக்கிள் சொல்லி.
இப்போதைக்கு இப்ப என்ன பொறுத்தவரைக்கும் 3 என்பிபியும் 2 வீடும் ஒன்றும் கண்டையும் வரும்
ஓ அடுத்தது
என்ன ரெண்டு வீடு இவ்வளவு நேரம் ரெண்டு வீடு வேற இல்லையா?
எதிர்பார்க்கிறேன். ஆ இல்லைண்டா அண்ணன், அந்த என்பிபிக்கும் வீட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த கெப்பை வந்து இன்னும் கெஸ் பண்ணலாம் கிடக்கு.
ஒன்று
என்ன ஃபைனலாக வரையில தானே. அது ஒரு சீட்டுக்கு 30,000 ரூபா, அது கொஞ்சம் கணக்கு. ஒரு சீட்டுக்கு 30,000 பண்ணால் அந்த 30,000 கெப் இருக்கணும். இந்த 2க்கும் 3க்கும், அதாவது வீட்டுக்கும் என்பிபிக்கும் ஒரு சீட் வித்தியாசம் பாருங்க. அப்படி வித்தியாசம் இல்லை அங்க. 30,000 ஒரு சீட்டுக்குரிய வித்தியாசம் அங்க இல்லை. அதால என்பிபிக்கு 2 தான் வரும், போனஸ் ஒன்று வரும். வீட்டுக்கு 2 வரும் நினைக்கிறேன். வந்தா போனஸ் ஒன்றும் இல்லை தானே. அடுத்து இன்னொரு ஓ அதுதான்.
எங்களோட சீட்டு உறுதி தானே சார்? எங்களோட சீட்டு
ஓ அடுத்து ஆ இல்லை என்ன தான் எண்ணுவாங்க.
உங்களோட விசுவாக்கம் என்ன சார்? உங்களோட நீங்க என்ன தேவையில்லை.
இப்போ எங்கட சீட் என்ன போயிருக்க போய் பார்ப்போம். என்ன ஃபுல்லாக வரையில, 100% வரையில. இப்போ இருக்கிற கணக்கும்படி எங்கண்ட நீ வந்தே மாறுதோ இல்லையோ.
உங்களோட மற்ற வேட்பாளர் மயூரனுக்கு பாஸ் தரையில உங்களை நோயிலிருந்து கவலைப்பட்டு
வந்து அங்கே முதுகுல ஊத்து ஊத்தான ஊற்றி 3 பேர் இருந்த கொண்டு வந்து உண்டாக்கி வச்சிருக்கேன். பாஸ் கொண்டு இதை கொடுத்துருங்க அண்ணா. இது மாற்றி எழுதி வச்சிருக்கேன், பேரையும் ஒட்டி மாற்றி எழுதி வச்சிருக்காங்க, கொண்டு போய் கொடுங்க. எல்லாரையும் முதுகுல ஊற்றி வெங்கலையை குத்தி இப்போ 3 சீட்ல இருந்த கொண்டு வந்து ஒரு சீட்ல வச்சிருக்கிறேன். பிறகு வேற என்ன
ஆனா கிருஷ்ணா வந்திருக்கிறார்.
அவர்கிட்ட கொடுத்துருவோம். மெட்ட பாஸ் அவர்கிட்ட பாஸ்.
அவர் என்ன சார்?
அவரும் வந்திருந்துக்கிறார். நான் அவரை திட்டி அனுப்பினேன்.
அவரே வந்தார்.
கொடுப்போம்.
எப்படிப்பட்ட துரோகி தமிழன் தமிழன்டா அப்படி கேவலமான தமிழன் நாங்கள். அது ஒரு டவுட்டும் சரி, நான் 3 சீட் தரமான்னு வச்சு ஒண்ணு
அவர் மாமன் எல்லாரும் மாமன் வா. அதுதானே சார்.
சார்.
அப்ப இனி நீங்க போய் என்ன சார் செய்ய போறீங்க?
விமர்சனங்களை தாண்டி வந்துக்கிறீங்க. tamil மக்களுக்கு என்ன செய்யுது?
சார், நீங்க போய் என்ன செய்ய போறீங்க?
நான் நானாவே இருப்பேன்டா. இப்பவும் போலீஸ்காரோட அடிபட்டு தான் பாரு.
tamil மக்களுக்கு நீங்கள் என்ன எப்போதும் நல்லது செய்ய நான் உங்கள்கிட்ட பின்னால் இருப்போம்.
நான் நானாவே இருப்பேன். நான் செத்தாலும் மாற மாட்டேன். ஆனா இப்ப யாழ்ப்பாண ஆட்கள் tamil தேசியம் என்றதை கேள்விக்குறியா ஆக்கிட்டாங்க. அதாவது இப்ப தலைவரும் வேண்டாம், இதுவும் வேண்டாம் என்று ஓட் போட்டுட்டோம். அதான் நடந்திருக்கு.
நீங்களும் என்பிபியோட போய் அரசமாட்சி செய்வீங்களோ அமைச்சராக
எம்பியோட சேர மாட்டார்.
அப்படி போய் போய் சேர வேண்டி வந்த அளவு நான் போகணும். எனக்கு 100% சொல்ல தெரியல. ஆனா பெரும்பாலும் நினைக்கிறேன் இப்ப இருக்கிற அராஜகமான என்பிபின்னா போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அங்க போய் கதைச்சு பார்ப்பேன் எனக்கு ஃபர்ஸ்டா என்ன என்ன மென்டாலிட்டியில இருக்கணும். இப்ப இங்க இருக்கிறார்கள் இப்ப கொடியடி பறக்கணும். 3 பேரும் போனை கொண்டு வந்து புக்கில் வச்சிருக்காங்க, போலீஸ்காரன் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நாங்கள் பேக் எல்லாத்தையும் முன்னிட்டு பறிச்சு தான் விட்டது. 3 எல்லா செக் பாயிண்ட்லையும் போய் அதால வேற வேண்டாம், இதால வா, இதால வர வேண்டாம், இதுல வா, இதுல கார் பார்க் பண்ணதுக்கு ஒரு போலீஸ்காரர் அடிபட்டு பிரச்சனை பட்டு அதுல இருக்கிற கார் இடம்னு சொல்லி அப்படி மேக்சிமம் அடிபட்டு தான் உள்ளுக்குள்ள வந்து நாங்க. ஆனா அவங்க காரை கொண்டு வந்து அங்க பார்க் பண்ணிட்டு போனோட இறங்கி போறாங்க. அண்டா எனக்கு உங்களுக்கு விளங்கும்.
பார்லிமெண்ட்ல போய் உங்களால என்ன செய்ய முடியும்?
பார்லிமெண்ட்ல இப்போ ஒரு சீட்டை வச்சோன்னே என்ன செய்யலாம்னு யோசிச்சுப்பார். தமிழாக்கள் தந்திருக்கிற வாக்கு ஒரே ஒரு சீட்டுக்கு.
நீங்கள் போற tamil ஆட்கள் என்பிபியை தவிர யாழ் மாவட்டத்திலிருந்து போற எல்லாரும் ஒரே அணியா செயற்படுகிறாங்க.
வார மற்ற 3 பேரும் தங்களோட வளமையான மற்ற 2 பேரும் வளமையான வேலை செய்தா அப்போ நான் நானாவே இருப்பேன், அவ்வளவுதான். ஒரு குரல் மட்டும் கேட்கும் பார்லிமெண்ட்ல 225ல tamil தேசியத்தை பற்றி ஒரு குரல் மட்டும் கேட்கும் உங்களுக்கு.
உங்களுக்கு கிளிநொச்சி முல்லைத்தீவுல நீங்க
இவ்வளவு காலமா அப்படித்தானே இவ்வளவு காலம் இருந்தும் காய்ச்சல் ஒரு ஆள் 2 பேர் தான்.
அதுதான் திருப்பி ரிப்பீட் ஆகுது, அதே தான் ரிப்பீட் ஆகுது.
எல்லாரும் டிஃப்ரெண்ட் உள்ளவங்க தானே.
கதைப்பாரு, எங்களுக்கான tamil மக்களுக்கான கதைப்பாரு,
அது
நான் நானா தான் இருப்பேன், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம்.
tamil மக்களுக்கான கதைப்பாரு.
நீங்களா இருப்பீங்கன்னா என்ன எங்களை தேசியத்தை வளர
ஓ ஓ நான்
பேசிய
தேசியத்தை கதைப்பீங்களா?
தேசிய தலைவர்கிட்ட பாதிலாம் இருப்பேன், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். எந்த 20ல 25 வழக்கு வந்து உள்ள அடிச்சு போட்டாங்க. எப்படியும் இருக்கிற வழக்கெல்லாம் வழக்கு விடுபட
சரி, தமிழர் ரீதியா என்ன தீர்வை முன்வைப்பீங்க?
தமிழர் ரீதியா ஒன்றுமே வைக்கல ராசா. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் தமிழ் சொல்லிக்கான எங்களுக்கு தேசியம் வேண்டாம், எங்களுக்கு முள்ளிவாய்க்கால்
கிழக்குல இருந்து tamil தேசிய கூட்டமைப்பு தான் சீட்டு வந்தது.
ஓகே ஓகே அண்ணா. ஆனா இப்ப
கிழக்குல இங்க யார் வந்திருக்கு?
நீங்க என்ன பார்க்கலையா?
நாலு வீடு வந்துட்டு
4 வீடு வந்துருக்கு.
அப்படியா?
ஓ வெட்டிக்குள்ள
நான்
கிழக்கு முழுக்க ஒரு
மூன்று அம்பாறை
உள்ளுக்கு ரெண்டபடியா போன் ஒன்றும் இல்லை தானே பாக்கல.
நீங்க அவையோட எல்லாம் சேர்ந்து ஒரு அணியா வேலை செய்யலாம் தானே?
வங்கள் வெட்டிக்குலோகங்கள் வடகிழக்கு மட்டும்தான்.
ரெண்டா கிழக்கோட சேர்ந்து இருந்து வேலையா?
வடக்கு கிழக்கு தானே தலைவர் கொள்கை.
ஓ அது ஓ ரெண்டா கிழக்குல இருக்கிறார்கள் வியாழேந்திரன் தெரியும் தானே போன முறை என்ன செஞ்சு வரேன்.
அவர் அவர் ஏற்கனவே
வியாழேந்திரன் ஏற்கனவே அவுட். அவர் நீங்கள் அந்த அப்டேட்டே இல்லாம இருக்கிறீங்க.
ஓ இப்ப யாரும் வந்திருக்கு கெஸ்ட் பண்றீங்க? எனக்கு தெரியாது.
சாணக்கியன்
வியாழேந்திரன் போட்டியிலேயே இல்லை.
ஆ இல்ல வேற மற்ற விருப்பாக என்ன தானே இனி அப்ப அவ எப்படி மாறணும்னு எனக்கு தெரியும்.
தான் மற்றதார
நான் நானாவே இருப்பேன். அவ tamil தேசியத்தை சும்மா கத்தி போட்டு அங்கிருந்து பொண்ணாக கொண்டு வந்து போட்டு இங்க பொலியாண்டி வரைக்கும் அந்த வேலையில போக மாட்டேன் நான். சரிதானே? tamil தேசியம் காய்க்கணும், ஒழுங்கான tamil தேசியம் காய்ப்போம். அப்படி இல்லாட்டி நான் மட்டும் காய்க்கிறேன், அதை பேசாம இருக்கேன்.
இல்ல, என்ன தீர்வை முன்வைப்பீங்களான்னு தானே சொன்னேன்.
ஐயோ இப்ப தீர்வண்ட கதைக்கே இடம் இல்லை.
13+
யாழ்ப்பாணத்து தரம் கிளியரா வாக்கு போட்டிருக்குது. எங்களுக்கு என்பிபி தான் ஒரே ஒரு இதண்டு
யாழ்ப்பாணத்தை மக்கள் மட்டும் தமிழர்கள் இல்ல தானே அண்ணா?
உங்களுக்கு அந்த ஓட்டு
ஓ அது சரி.
எல்லாரும் தானே தமிழர்கள். அப்ப எல்லாருக்காக நீங்க குரல் கொடுக்கத்தானே வேணும்.
இப்ப மலையம் எங்களுக்கு கதைக்கலுமோ? கதைக்கலாது. கிழக்குல இருக்கிறார்கள் எப்படி மாறிவிட தெரியாது தானே.
80,000 போட்டை வச்சுக்கொண்டு யாழ்ப்பாண மக்கள்கிட்ட போட்டு அவ்வளவு சொல்லலாதானே?
இல்லையா 6 லட்சம் போட்டேன், என்ன 50,000 போட்டேன்றீங்க?
80,000 தானே என்பிபிக்கு இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கு.
எங்க எங்க என்பிபிக்கா? ரெண்டாயிரம் மூணு சீட் இல்லை பார்க்கணும் நாங்க.
சீட் வேற என்ன, ஆனா 80,000 விட மிச்சம் எல்லாம் tamil அரசியல் ஆட்கள்
எப்படி அது 2 லட்சம் போடாம இல்லை இருக்கு. அது வாழ்க்கையில போடாது அந்த சீட்டு.
2,50,000 கூட இல்லை.
அது வாழ்க்கையில போடாது. அது என்ன நடந்தாலும் அப்படியே இருக்கு. குண்டு வந்து தலையில விழுந்தாலும் தட்டி போட்டு போகும்.
இல்ல சார், நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு ஓட் போட்டாங்களுக்கு அடுத்த tamil மக்களை கதைப்பான்னு சொல்லுங்க. அதை மட்டும் சொல்லுங்க.
ஓ அது 100 அதுதான் தெளிவா சொல்லியிருக்கேன் நான்.
அதை சொல்லுங்க நீங்க.
எனக்கு போட்ட தமிழன்னா ஒரு தமிழ் என்றாலும் தமிழனுக்கான தமிழனா இருப்பேன் நான்.
உங்களுக்கு ஓட் போட்டாங்களுக்கு வேற சொல்லுங்க. வேற ஒன்றும்
என்ன அரசியல் 13 பிளஸ்ஸா அல்லது
ஆனா கவலையில தான் சொல்றேன்
இல்ல இல்ல, அதெல்லாம் பேசாத விஷயம்.
13ஆ மாநில
அண்ணே. அதே அவன் இப்ப புது அரசியலமைப்பு சட்டம் கொண்டு போறான்னு சொல்றான். அதுல முழு 100 சிங்கள மாத்தான் இருக்கான். வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்ப நான் மட்டும்தானே இங்க இருந்து போ.
இப்ப சுத்து மாத்து மிஞ்சளவால வருமா வராதா?
ஆ
சுத்து மாத்து மிஞ்சளவால வருமா வராதா?
அது வரும், அது வரும் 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 வரும்.
அப்ப என்ன ஒன்று நீங்க போய் கதைக்க ஒன்றும் மூளையும் விடாது.
ஒன்றும் செய்யல. அதான் இப்ப கவலையோட வரேன். நீங்க நினைச்சிருக்கீங்களா எம்பியா வின் பண்ணி வெளியே பாருங்க, கவலையோட தான் பாருங்க. வெளியில இருந்து அவ்வளவு பேர் கத்தி குளறி ஒவ்வொரு தரம் இருப்பு சாப்பிடாம இல்லாம செய்ய எங்கண்டாக்கள்
உங்களோட கஜேந்திரகுமார் வந்தா கூட ஏதாவது செய்யலாம்.
உங்களை மாதிரி படிச்சாக்கள் தனிச்சிறங்கின வழியே தான் இன்றைக்கு தேசியம் இல்லாம போனது. இப்ப நான் கேட்கிறேன், இன்றைக்கு சுயேட்சையா கணக்கு எங்கட பாரம்பரிய கட்சியில இல்லாம இல்ல, நான் உங்களை குறை சொல்லல.
தனிச்சிறங்க அப்படி. ஓ அண்ணன், நான் வந்தபடியாக ஒருத்தன் வந்து காய்ச்சி கொண்டிருக்கேன்.
இப்ப நீங்க தேசியம் இல்ல, நீங்க தேசியம்னு சொல்றீங்க, தேசியம்னு சொல்றீங்க டாக்டர், ஏற்றுக்கொள்றோம்.
நானும் வரையிலேண்டா உங்களுக்கு வாழ்க்கையில நம்பிக்கை இருக்காது. ஓ ஓ
ஓகே. இப்ப நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஆட்கள் இப்படி வந்து இறங்கினோடைய தானே இன்றைக்கு எங்களுடைய தேசியம் இல்லாம தேசிய கட்சிகளுக்கு இடம் இல்லாம போறது.
தேசிய கட்சி என்ன சொல்றீங்க?
தேசிய கட்சின்னு நான் வளமையா எங்கட உணர்வுபூர்வமா நாங்கள் வீட்டுக்கு வாக்களிக்கிறாங்க, சைக்கிளுக்கு வாக்களிக்கிறாங்க.
tamil தேசிய கட்சி. ஓ அப்ப வீட்டுக்கு வாக்களிக்காம வேற ஒன்றுக்கு வாக்களிக்காம அப்ப தேசியம் கேட்கிறாங்க. நான் முழு தேசியம் தானே காய்ச்சி கொண்டு வந்தேன். அப்ப இயக்கம் தானே சொல்லி கொண்டு வந்தேன். அப்ப ஏன் எனக்கு வாக்களிக்கல?
நான் சொல்றேன், உங்களை மாதிரி
உங்கள்ட்ட கொள்கை புள்ள உங்களுக்கு இதுல இல்ல தானே கடியப்படாத
அண்ணே, கொள்ளையெல்லாம் வந்து எந்த தேசிய கட்சிக்கு?
ஆரோக்கியமான ஆட்கள் இப்ப நீங்களே தேசிய கட்சிக்கு இறங்கி இருக்கீங்களா? இந்த விஷயத்துல நீங்களே தேசிய கட்சிக்கு இறங்காம நீங்க
எந்த சுமந்திரனோட?
சுமந்திரன் மட்டுமா தமிழ்ல சுமந்திரன் மட்டுமா கட்சி?
அப்ப சிறிதரனோட
சுமந்திரன் வெளியேற்றுங்க. நீங்க போயிட்டு ஆரோக்கியமான குள்ளுக்கு போயிட்டு அவனை வெளியில கொண்டு வா. நாங்களும் எதிர்க்கிறோம் தான்.
கல்லண்டரி உள்ளூர் என்ன இருக்கு
நாங்களும் சுமந்திரனுக்கு ஓட் போனாங்க, நாங்களும் இன்றைக்கு எதிர்க்கிறோம்.
கல்ல கல்லணத்துக்கு உள்ளுக்கு வச்சா திருப்பி போய்
என்ன தெரியா? என்ன எனக்கு எந்த நாலேஜ் அவ்வளவுதானே போ. எந்த நாலேஜை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துல சரியான கவலையான டிசிஷன் உண்டு.
மிச்சத்தை புறா வைக்கலாம் டாக்டர்.
ஓகே.
டாக்டர் மிச்சத்தை புறா இது முடிய முடியல.
அதை சொல்றேன் உங்களுக்கு, அவ்வளவுதான். என்ன பண்ணி வரைக்கும் செய்யல. கடைசி வரதான் தூக்கி போட்டு யார் நடக்கும்?
இல்ல இல்ல, முடிய முடியல, மழையும் வந்து.